கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த காணொளியின் மூலமாக இந்த ஓய்வு நாளின் சிறப்பான ஆராதனையில நாம் அனைவரும் பங்கு கொள்ளும்படியாக ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். CSI புதிய எருசலேம் ஆலயம் சத்தியமங்கலம் பொருளாளர், செயலாளர், கமிட்டி உறுப்பினர்கள், பேரவை அங்கத்தினர் மற்றும் பெரியவர்கள், தாய்மார்கள், வாலிப பிள்ளைகள், சிறுவர்கள், குழந்தைகள் எங்கள் குடும்பத்தின் சார்பாகும் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தினாலே எங்களுடைய மனமார்ந்த தோத்திரத்தையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆராதனை ஆசீர்வாதமாக இருக்க கண்களை மூடி ஜெபிக்கலாம். இரக்கமும் கிருபையும் உள்ளவரே, எங்களை உம்முடைய திருப்பாதத்திலே ஒன்று சேர்த்திருக்கிற மேலான கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே கடவுளுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரவும், உண்மையாய் இந்த நாளிலே உம்மை தேடவும், உம்முடைய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், உம்முடைய வசனத்தை நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாகும். இந்த பாடலையும் இந்த செய்தியையும் கருத்தாய் கேட்டு உமக்குள்ளாக நாங்கள் வளர நீரே எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கீர்த்தனை 101ஆம் பாடல். வரவேணும் பரநாவியே, இலகோம் சுடராய் மேவியே, வரவேணும் பரநாவியே, இலகோம் சுடராய் மேவியே, மருளாம் பாவ மருளிய எனக்கு, மருளாம் பாவ மருளிய எனக்கு, வானாகினியால் ஞானதிச்சை தர வரவே ஏனும் பரநாவியே, இலகோம் சுடராய் மேவியே. பலமானய பாவமும் பாலாக்கும் மனோய்களும் வலிய கோடும் ரோகமும் மாம்ச சிந்தை ஓடுமே. பலிபீடத்தில் என்னை பலியாக வைத்தேன், பலிபீடத்தில் என்னை பலியாக வைத்தேன், எலியாவின் ஜபத்துக்கு இறங்கிய வண்ணம் வரவேணும் பரநாவியே இலகோம் சுடராய் மேவியே, எந்த பாவம் யாவையும் எரிக்கோ வகை தேடியும் எங்கோம் இந்த லோகத்தில் எத்தியுமே காண்கிலேன். எந்த செயலால் யாதொன்றும் முடியா, எந்த செயலால் யாதொன்றும் முடியா, இந்தேவானாகினி வரவேணும் வரவேணும் பரநாவியே இலகோம் சுடராய் மேவியே. கூடிக்கொள் எந்த பாவமும் தடியோடே தொலைத்திடும், தடுத்தாட்கொள்ளும் ரோகமும் சாம்பலாகச் செய்திடும். படிமிசை காற்றுக்கும் பறந்தோடும் சாம்பல் போல், படிமிசை காற்றுக்கும் பறந்தோடும் சாம்பல் போலடியேன் இயேசுவுக்கனுதினம் பணி செய்ய வரவே நோம் பரநாவியே இலகோம் சுடராய் மேவியே வரவேனோம் பரநாவியே இலகோம் சுடராய் மேவியே. ஆண்டவருடைய செய்தியை கேட்பதற்காக கண்களை மூடி ஜெபம் செய்யலாம். இரக்கமும் கிருபையும் உள்ளவரே, இந்த நாளின் செய்தி எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய், உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் எங்களுக்கு கிடைக்கும்படியாய், வசனத்தை கேட்க வேண்டுமே என்கின்ற ஒரு வாஞ்சை எங்களுக்குள்ளாக ஏற்படும்படியாய், இந்த திவ்ய வசனங்களை நாங்கள் கருத்தாய் புரிந்து கொள்ளும்படி நீர் எங்களோடு இடைபடும்படியாக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆவிக்குரிய சத்தியம் எங்கள் வாழ்க்கையில் பிரயோஜனமாய் இருக்கும்படி நீரே எங்களுக்கு உதவி செய்யும்படியாகும், இந்த வசனங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாகவும் உமக்குள்ளாக வளரும்படியாகும், இந்த செய்தி எங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலேயும் கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு வருகிற ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று ஆண்டவர் பல விதங்களிலே தன்னை ஒரு இரட்சகராகவும், ஒரு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருப்பவராகவும், இந்த உலகத்துக்கு ஆண்டவர் எல்லா ஆரோக்கியத்தையும் கொடுப்பவராகவும், இந்த உலகத்தை முற்றிலுமாய் தேவன் வழிகாட்டி ஒரு பாவமில்லாத ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை ஏற்படுத்தும்படியாகவும், அநேகர் ஆண்டவரை அறிந்து அவருக்கு சாட்சியாக ஜீவிக்கும்படியாக தான் தன்னை அதிகமாக அநேகருக்கு தரிசனமாக்குவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தன்னை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற உன்னதமான நோக்கம் நாம் அனைவரும் ஆண்டவரை அறிந்து, உணர்ந்து, புரிந்து, அவரை ஏற்றுக்கொண்டு வைராகியத்தோடு ஆண்டவரை பற்றி நாம் சொல்லும்படியாய், அவருக்காகவே வாழும்படியாய், அவரை போல நாம் பிறரை நேசிக்கும்படியாகத்தான் ஆண்டவர் தன்னை அதிகமாக வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். இந்த நாளிலேயும் லூக்கா 24ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலே, பாருங்கள் என்னை தொட்டு பாருங்கள், பாருங்கள் என்னை தொட்டு பாருங்கள் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். கர்த்தர் தொடாதே என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளும் உண்டு. தொட்டுப்பார், உணர்ந்து பார், அறிந்து பார் என்று சொல்லுகிற வார்த்தைகளும் உண்டு. தொடாதே என்று எதை ஆண்டவர் சொன்னார் என்பதையும் கிறிஸ்தவ விசுவாசிகளாயிருக்கிற நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 105:15 வசனத்திலே, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். நான் அபிஷேகம் பண்ணினவரையும் தீர்க்கதரிசிகள், விசுவாசிகள் இவர்களை நீங்கள் உபத்திரவப்படுத்தாமலும் அவர்களுக்கு எந்த தீங்கு செய்யாமலும் தரைகுறைவாய் பேசாமலும் உங்களுடைய சொந்த யோசனைகளுக்கு அடிப்படையில ஊழியக்காரர்களையும் ஊழியத்தையும் கடவுளுடைய கிரியைகளையும் சிந்திக்காதபடி பக்தி வைராக்கியம் மாத்திரம்தான் நமக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஏன் அப்படி தொடாதே, அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம், நீ உன்னுடைய பக்தியில் மாத்திரம் இரு என்று ஏன் ஆண்டவர் அப்படி கூறுகிறார்? சகரியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆகவே கடவுளுடைய பிரகாரங்கள் ஆண்டவருக்கு உரியது, ஊழியக்காரர்கள் ஆண்டவருக்கு உரியவர்கள், கர்த்தருடைய கிரியை செய்கிற தீர்க்கதரிசிகள் பரிசுத்தவான்கள் ஆண்டவருக்கு உரியவர்கள். அப்பேற்பட்ட உன்னதமான காரியங்களை குறித்து நாம் யாவரும் அவரை பற்றியோ அந்த காரியங்களை பற்றி அதை நீ தொடாதே, அதை நீ குறித்து சிந்திக்காதே, அந்த ஒரு சாப்டர் உனக்குரியதல்ல என்று ஆண்டவர் கூறுகிறார். அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆகையினால் என்னை பாருங்கள், தொட்டு பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறது ஏன்? சிந்திக்க வேண்டியது விஷயம் என்னவென்றால், ஆண்டவரை நாம் தொட்டால் முதலாவது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். கர்த்தரை நாம் தொடும்போது அவருடைய சரீரத்திலிருந்து உன்னதமான பலன், உன்னதமான ஆரோக்கியம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாவதாக, ஆண்டவர் நம்மை தொட்டால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆண்டவர் நம்மை தொடுவது ஏன்? நாம் ஆசீர்வாதம் பெறும்படியாக ஆண்டவர் நம்மை தொட அவர் காத்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக, ஆண்டவர் நம்மை தொட்டால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை சுத்திகரிக்கும்படியான ஒரு பரிசுத்த வாழ்வு வாழும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், அதை விரும்புகிறார். ஆகவே ஆண்டவர் நம்மை தொட்டால் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆண்டவர் நம்மை தொட்டால் நம்முடைய பாவங்கள் நீங்கும். ஆண்டவர் நம்மை தொட்டால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்கின்ற சிறந்த சத்தியம் நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாயிருப்பதாக. முதலாவதாக நாம் சிந்திக்க வேண்டியது, ஆண்டவர் நம்மை தொடும்போது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அது எப்படி ஆண்டவருடைய ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே, வஸ்திரத்தின் ஓரத்தை யாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள், தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அவரை தொட்ட யாவரும் பரிபூர்ண சுகத்தை பெற்றார்கள், பரிபூர்ண ஆரோக்கியத்தை பெற்றார்கள். ஆகையினால் நாம் ஆண்டவரை தொட்டு உணர்ந்து வல்லமையை ருசி பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கிறது. கிறிஸ்தவர்களாயிருக்கிற நாம், ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நாம், அவரை தொடும்படியான ஒரு ஆசீர்வாதம், அவரை தொடும்படியான ஒரு நல்ல ஒரு அனுபவம் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். கிறிஸ்தவர்களாயிருக்கிற நமக்கு ஆண்டவரை தொடும்படியான ஒரு சந்தர்ப்பம் ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்துகிறார். ஆகையினால அந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி அவருடைய ஆரோக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். கிறிஸ்துவின் மீதுள்ள வாஞ்சையையும் நம்முடைய விசுவாசத்தையும் கட்டாயம் அவருடைய ஆரோக்கியத்தின் மூலமாக நாம் பெற்று நம்முடைய வேதனைகள் எல்லாம் நீங்கி சுகமாயிருக்கும்படியாக நாம் ஆண்டவரை தொட்டு பார்க்க வேண்டும். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, நீங்கள் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று வாசிக்கிறோம். நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் அடங்கிய வேத பகுதியில நாம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை நாம் நன்றாக அறிவோம். பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய வாழ்க்கையில 25ஆம் வசனத்தில வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்படுத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் செலவழித்து சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் எப்படியாவது நான் தொட்டால் எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்று அந்த ஸ்திரீ நம்புவதை, அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ஸ்திரீ அநேகரிடத்திலே இந்த கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு, ஆண்டவரே எப்படியாவது நான் காண வேண்டும், ஆண்டவர் எனக்கு எப்படியாவது சுகம் கொடுக்க வேண்டும், அந்த இயேசு கிறிஸ்து தான் எனக்கு ஆரோக்கியம் தர முடியும் என்பதை ஆராய்ந்து அவரை அணுகும்படியாக அவர் பலவிதமான ஒரு முயற்சிகளை மேற்கொள்வதை நாம் பார்க்கிறோம். அப்படி மேற்கொண்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு ஆண்டவருடைய சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது யார் என்று பார்க்கும் பொழுது ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக விழுந்து உண்மையெல்லாவற்றையும் அவருக்கு சொன்னாள் என்று 33ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த ஆண்டவர் மூலமாதான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஆகையினால் நாம் ஆண்டவரை தொடுவோம். தேவன் நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை நிச்சயமாக ஆண்டவர் ஏற்படுத்துவார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து நம்மை தொடும்போது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வாசிக்கிறோம். ஆகையினால இயேசு கிறிஸ்து நம்மை தொடும்போது நமக்கு உண்மையாகவே ஆசீர்வாதம் கிடைக்கும். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
இயேசு கிறிஸ்து நம்மை தொடும்போது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். யாரை தொடும்போது ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பணம் கொடுத்தால் அல்லது நமக்கு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தால் எப்பேற்பட்ட பெரிய ஊழியக்காரர்களை நாம் சந்தித்து அவரால் நாம் தொடப்படும்படி அநேக சந்தர்ப்பங்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போலதான் ஆண்டவரிடத்தில் ஏதாவது பணத்தையோ செல்வத்தையோ கொடுத்து கர்த்தர் நம்மை தொடுவார் என்று நாம் எதிர்பார்ப்பதை விட உண்மையாயிருக்கிறவர்களை ஆண்டவர் நிச்சயமாக தொட்டு ஆசீர்வதிப்பார். சிறு குழந்தைகளைப் போல பாவம் இல்லாதவர்களை, சிறு குழந்தைகளைப் போல அறியாமையில் இருக்கிறவர்களை, இந்த உலகத்தில் கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவிக்கிறவர்களை ஆண்டவர் நிச்சயமாக தொட்டு ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உதாரணம், தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று எண்ணி இருதயத்தில தீர்மானம் பண்ணி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் தானியேல் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு தீர்மானம் பண்ணுகிறார். ஆண்டவரே, என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன், நான் உமக்கு உண்மையாயிருப்பேன், நீங்க என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தில் தீர்மானம் பண்ணுவதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, அந்த தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையிலேயும் இருக்க வேண்டியது மிகுந்த அவசியமாக இருக்கிறது. ஆண்டவருக்கு உண்மையாயிருக்கும்படி அதிகமாக நம்மை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். மறுபடியுமாக தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரங்களை தேடுகிறார்கள். எந்த வழியிலாகிலும் தானியேலை நாம் குற்றப்படுத்த முடியும், அவர் மனுஷன் தானே என்று அந்த முகாந்திரங்களை தேடுகிறார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாமல் இருந்தது. அவர் உண்மையுள்ளவராய் இருந்தபடியால் அவர் மேல் யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையினால் அவர் மேல எந்த ஒரு குற்றமும் எந்த ஒரு குறைவும் அவரிடத்துல இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்க பலன் நிச்சயமாக அளிப்பாராக என்று வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய உண்மை என்ன என்பது ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். நம்முடைய நீதி என்ன என்பது ஆண்டவருக்கு தெரியும்.
நாம் சிறு பிள்ளைகளைப் போல மறுபடியும் பிறவாவிட்டால் இந்த உலகத்தின் ஆசைகளை வெறுத்தவர்களாய், நாம் கடவுள் மேல அதிக பற்றுள்ளவர்களாய், ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று வாசிக்கிறோம். வேண்டிக் கொள்ள தொடங்கின சமயத்திலேயே அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நன்றாக அறிந்தவராக இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, தேவன் தானியேலை காப்பாற்றினார். சிங்கத்தின் வாயிலிருந்து மிருக ஜீவன்கள், மிருகங்கள் எப்பேற்பட்ட சிங்கங்கள், அது கொடூரமானவைகள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவற்றின் வாயிலிருந்து ஆண்டவர் தப்புவித்தார். அதே போல சிங்கத்தின் வாயையும் ஆண்டவர் கட்டி போட்டார். அதே போல மனிதர்களுடைய எல்லாருடைய தயவும், அவர் ஆண்டவருக்கு பிரியமானவர், அவர் ஆண்டவருடைய பிள்ளை, உண்மையானவர் என்கின்ற ஆண்டவருடைய தயவு எல்லாருடைய மக்களுடைய கண்களுக்கு முன்பதாக தானியேலை பற்றி வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் ஆண்டவர் நம்மை தொட்டு ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். மூன்றாவதாக, ஆண்டவர் நம்மை தொடும்போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும். இந்த ஒரு சாப்டர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பதற்காக என்னை தொட வேண்டும். அதே சமயத்தில் அவர் என்னை என்னுடைய பாவங்களை பாராமல் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எந்த ஒரு வசனத்திலேயும் நாம் வாசிப்பதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பழக்கம், அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை, செயல்கள் மறைமுகமாக நம் அனைவருக்கும் காணப்படுகிறது. ஆகையினால் பிரியமானவர்களே, ஆசீர்வாதங்கள் எப்படி வரும்? பாவங்களும் அக்கிரமங்களும் கண்டிப்பாக நீங்கும்படியாகவும் ஆண்டவர் நம்மை தொடும்படியாக விரும்புகிறார். நாம் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், ஆலயத்துக்கு போகிறவர்கள், பாவம் இல்லாதவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக நாம் வாழும்போதுதான் ஆண்டவர் நமக்கு அநேக தரிசனங்களை கொடுத்து அவர் நம்மை பயன்படுத்த விரும்புகிறார்.
ஆகையினால் ஆண்டவர் நம்மை தொடும்படியாக விரும்புகிறார். ஆகையினால் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே நீர் என்னை தொடும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் வெளிப்படுத்தி அவர் நம்மை தொடும்படியாக விரும்புகிறார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவங்கள் நிவிர்த்தியானது என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்மை தொடும்போது, நம்மை உணர்த்தும் போது நம்முடைய அக்கிரமங்கள் நீக்கப்பட்டு நாம் பாவங்களில் இருந்து விடுதலை பெறும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, பூமியின் எல்லா வம்சங்களுக்குள்ளும் உங்களை மாத்திரம் அறிந்து கொண்டேன், ஆகையால் உங்களுடைய எல்லா அக்கிரமங்களின் நிமித்தம் உங்களை தண்டிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களுடைய அக்கிரமங்கள் கொடிதாக இருக்கிறது. வேஷம் போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையை தயவு செய்து தவிர்த்து விட்டு உண்மையான கிறிஸ்தவர்களாய் வல்லமை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினால் உங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நான் உங்களை தண்டிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, பாவத்தின் நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரரின் பெருமையை ஒளிய பண்ணி கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன் என்பதும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தான். அதே சமயத்தில் உன்னை நான் தண்டித்து உன்னை ஒளிய பண்ணி உன்னை தாழ்த்துவேன் என்பதும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தான். ஆகையினால ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் தண்டிப்பார் என்கின்ற வாக்குத்தத்தத்தையும் சரியாக புரிந்து கொண்டு நான் ஆசீர்வாதம் பெற தேவன் என்னை நிச்சயமாக தண்டிப்பார் என்கின்ற ஒரு உணர்வு, ஒரு நல்ல ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். ஆகையினால கர்த்தரிடத்தில் திரும்புவோம். இப்படி ஆண்டவர் திரும்பும்போது, தேவனிடத்திலே நாம் திரும்பும்போது நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் மனம் திரும்பும்படியாக நம்மை அழைக்கிறார். அவர் தரிசனத்தை காண்பிக்கிறார். நான் உன்னை தொடுவேன், அதன் மூலமாக நீ மனம் திரும்பி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன்னை தொடுவேன், அதன் மூலமாக உன்னுடைய அக்கிரமங்கள் நீங்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நம்மை தொடுவதினால் நம்முடைய எல்லா விதமான அக்கிரமங்கள், பாவங்கள் நீக்கப்பட்டு நாம் ஆண்டவருடைய தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்கப்பட்டு இந்த உலகத்திலே நாம் சாட்சியாக ஆண்டவரை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பரிசுத்தவான்களாய் நாம் வாழும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஓசியா 14ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்தில், தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தில் விழுந்தாய். 2ஆம் வசனம், தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும் என்று வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, பாவங்கள் அக்கிரமங்கள் செய்கிறவர்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து அக்னி சூளையிலே போடுவார் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலேயும் 42ஆம் வசனத்திலேயும் ஆண்டவர் பாவம் செய்கிறவர்களை அக்கினி சூளையிலே போடுவார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவரே, இந்த நாளிலேயும் தேவன் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நீக்கும்படியாக, நம்மை தொடும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 51 2ஆம் வசனத்திலே, அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலுமாக கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் ஆண்டவரே. எப்படி ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை தாவீது ராஜா எதிர்பார்க்கிறதை பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, அப்படி ஆண்டவரிடத்துல முற்றிலுமா என்னை கழுவு சுவாமி, ஏதாவது ஒரு சிறிய ஒரு பிட்டு கூட பாவம் என்னிடத்திலோ கெட்ட சிந்தனை என்னிடத்திலோ இராதபடி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என்னை கழுவுங்க ஆண்டவரே என்று சொல்லி அந்த வேதத்திலே தாவீது ராஜா முறையிடுவதை, ஆண்டவரிடத்திலே ஜெபிப்பதை, வேண்டிக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, அதே போல ஆண்டவரிடத்திலே நாம் கேட்க வேண்டும். ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழிகள் ஏதாவது என்னிடத்தில் இருக்கா என்று சொல்லி தேவனிடத்திலே கேட்டு, நீர் என்னை தொடும் ஆண்டவரே, என் பாவங்களை கழுவும், என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கும் ஆண்டவரே என்று தேவனிடத்திலே நாம் கேட்கும்போது ஆண்டவரை முற்றிலுமாய் நம்மை கழுவி முற்றிலுமாய் அவருடைய சிறப்பான சாட்சியாக மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சங்கீதம் 103 3ஆம் வசனத்திலே, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, அக்கிரமங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக ஆண்டவர் நம்மை தொட விரும்புகிறார். தொட்டு நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
தேவன் தொடுவது வெறும் ஆசீர்வாதத்திற்காக மாத்திரமல்ல. தேவன் தொடுவது நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நம்மை விட்டு நீக்கும்படியாக ஆண்டவர் நம்மை தொட விரும்புகிறார். அப்படி ஆண்டவர் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நீக்கும்படியாக முதலாவது நாம் ஆண்டவரிடத்தில் நாம் வரவேண்டியது அவசியம். அதற்காக ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை முதலாவது நீக்கும்படியாக என்னை தொடும் ஆண்டவரே என்று அப்படிப்பட்ட ஒரு அனுமதி ஆண்டவரிடத்திலே நாம் தேடும்படியாக இந்த நாளில கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். இரக்கம் உள்ளவரே, இந்த நாளின் சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை தொடும்படியாக விரும்புகிறீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் தொட்டு எங்களை சுகமாக்கும்படியாக விரும்புகிறீர். பாருங்கள், என்னை தொட்டு பாருங்கள், உங்களுக்கு சுகம் கிடைக்கும். அதே போல நான் உங்களை தொடும்போது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நான் உங்களை தொடும்போது உங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கப்படும். ஆகையினால் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் முதலாவது கடவுள் எங்களை ஆசீர்வதிக்கும், எங்களை ஆண்டவருடைய நாமத்தினால ஆரோக்கியம் பெறும்படியாகும். தேவன் எங்களை தொட்டு எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீ நீக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் உம்முடைய சாட்சிகளாய் உம்முடைய தரிசனத்தை உணரும்படியாய் நீரே எங்களுக்கு கிருபை செய்யும்படி இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் தங்கியிருப்பதாக. ஆமேன். ஆமென். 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 உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய எருசலேம் சபையினுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாற்றி வழி நடத்துவாராக.